அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ நம்ம ஊர்லலாம் இன்றைக்கி தான் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடுவோம். ஆனால் சில இடத்துல பார்த்திங்கன்னா நேற்றுலேருந்தே வந்து கொண்டாட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே நாங்கள் தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ரெண்டு சிஸ்டர்ஸ் வந்து வீட்டில் விநாயகர் சதுர்த்தி கௌரி பூஜை வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அப்படிங்கும்போது நானும் தாரிகாவும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே ஒரு ஒருத்தவங்க வீட்டுக்காக வந்து போயிருந்தோம். ஸோ ரெண்டு பேர்த்து வீட்லேயுமே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து டெக்கரேஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. பேக் ட்ராப்பெல்லாம் வச்சு சாமியெல்லாம் அழகாக வந்து அலங்காரம் பண்ணி சூப்பராக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நாங்களும் போயிட்டு சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே வந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் வரும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே க்யூட்டாக அழகாக வந்து ஒரு ரிட்டன் கிஃப்ட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சரி ஏதாவது ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணிக்கலாமே அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து உப்புமாவாக தான் இருக்கும். ஸோ நானும் பார்த்திங்கன்னா உப்புமாக்கு தான் வந்து எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். உடனே மேடம் வந்துட்டு ஆனியனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அது எப்படி வந்து வெறும் ஆனியனைவே எப்படி சாப்பிட்ருக்கான்னு பாருங்க. எனக்கும் ஆனியன்னா ரொம்ப பிடிக்கும். எதில் இருந்தாலும் நானுமே வந்து அதிகமாக தான் வந்து ஆனியனே வந்து போடுவேன். ஆனால் இவ என்னை விட பயங்கரமாக வந்து இருக்கா. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவகிட்ட இருந்து காப்பாற்றி மிச்ச ஆனியனை வந்து போட்டு உப்புமா வந்து செஞ்சாச்சு.